வேட்டையன் திரைப்படத்தினுடைய எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் ஒன்று வெளியாக இருக்குது. அதை தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா வேட்டையன் திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பில் நடிகர் ராணா டகுபதி அவர்கள் ஜாயின் ஆயிருக்காங்க செட்டில் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டுக்காக அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம், இப்போ வந்து மார்ச் பிறந்துருச்சு, அடுத்த நெக்ஸ்ட் வீக்கில் வேட்டையன் திரைப்படத்தினுடைய ஃபுல் ஷூட்டும் வந்து கம்ப்ளீட் ஆயிரும், ரேப்ட் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதுக்கடுத்து ஏப்ரல் மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேட்டையன் திரைப்படத்தினுடைய இந்த ஷூட் வந்து இப்போ அடுத்த வாரம் முடிஞ்சிறதுனால ஏப்ரல்லேருந்து தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தினுடைய படப்பிடிப்பை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்னுடைய படப்பிடிப்பு ஏப்ரல் லாஸ்ட்லேயோ அல்லது மே ஸ்டார்ட், அதாவது மே மாதத்தினுடைய முதல் வாரத்தில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கான அப்டேட்டும் சன் பிக்சர்ஸ்லேருந்து மிக விரைவில் வந்து எப்போ வேணாலும் அஃபிஷியலாக வரலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து வெளியாயிருக்கு. ரசிகர்கள் இப்போ ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வந்து இருக்காங்க சூப்பர் ஸ்டாருடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் மேலே. ஏன்னா இப்போது லால் சலாம் திரைப்படம் வெளிவந்துச்சு, அதில் கண்டென்ட் ஓரியன்டாக நல்லா அந்த இந்து முஸ்லீம் மத நல்லிணக்கத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு திரைப்படமாக லால் சலாம் திரைப்படம் அமைந்திருந்தது. கிளைமேக்ஸ் எல்லாமே கூட ரசிகர்கள் மிகவும் ரசிச்சாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருடைய ஒவ்வொரு திரைப்படமுமே சமீபத்தில் வந்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றுட்டு வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தினுடைய அப்டேட் வேற அடுத்த மாதம் வருது அப்படின்னா நிச்சயமாக ரசிகர்களை கையில் பிடிக்கவே முடியாது. ஏன்னா சூப்பர் ஸ்டாருக்கு அடுத்தடுத்த லைனப் வந்து இப்போ இருந்துகிட்டே இருக்குது. இப்போ தலைவர் ஒன் செவன்ட்டி வேட்டையன் திரைப்படம்னா அதுக்கடுத்து லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய படம்னா அதுக்கடுத்து மாரி செல்வராஜ் அவர்களோட ஒரு படம் பண்ணுறாங்க சூப்பர் ஸ்டார். அது மாதிரி நெல்சன் அவர்களோட ஒரு படம் பண்ணுறாரு, கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட ஒரு படம் வந்து பண்ணுறாரு, அடுத்து பாலிவுட்டில் ஒரு ஃபிலிம் பண்ணுறாரு. அடுத்தடுத்து லைனப் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. நிச்சயமாக ஒவ்வொன்றுமே தரமான சம்பவமாக இருக்க போகுது. அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. எழுபத்தி மூன்று வயதுலேயும் ஒரு இருபத்தி மூன்று வயது இளைஞரை போல சூப்பர் ஸ்டார் வந்து ஓடிக்கொண்டிருப்பது ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா சூப்பர் ஸ்டாரை எப்போவுமே திரையில் பார்த்து ரசித்து கொண்டே இருக்க தான் ரசிகர்கள் விரும்புவாங்கங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் நிச்சயமாக இது ஒரு அதிரடியான ஒரு விஷயம்தான். ஒரு உற்சாகத்தை, ஒரு வேகத்தை, ஒரு மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை ரசிகர்களுக்கு அதை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய விதமாக தான் சூப்பர் ஸ்டாருடைய இந்த அடுத்தடுத்த அசைவுகள் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அம்பானி வீட்டு ஃபங்க்ஷனில் சூப்பர் ஸ்டார் குடும்பத்தோடு கலந்துக்கிட்டாங்க. அந்த புகைப்படங்கள் வீடியோக்களும் சோசியல் மீடியாவில் ரொம்பவும் வைரலாக பரவிட்டு இருக்கு. அங்கே எந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கண்கூடாக வந்து பார்த்தோம். அதுவும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். நிச்சயமாக சூப்பர் ஸ்டாரை பார்த்து அந்த ஒரு இன்ஸ்பிரேஷனோட ஒவ்வொரு ரசிகருமே வந்து தங்களுடைய அவங்கவுங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கடமைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தருணத்துலையும் சூப்பர் ஸ்டாரை பார்க்கும்போது அந்த ஒரு உற்சாகம், வேகம்ங்கிறது எல்லாருக்குமே தொற்றிக்கொள்ளும் அப்படிங்கிறது உண்மை. அந்த ஒரு பாசிட்டிவ் ஆரா அப்படிங்கிறது அதுதான் இப்போ வரைக்கும் சூப்பர் ஸ்டாரை நம்ம ரசிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. நம்மளும் அடுத்தடுத்த வீடியோக்களில் எல்லா விதமான அப்டேட்டையும் தொடர்ச்சி நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் இப்போ வேட்டையனுக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க, தலைவர் ஒன் செவன்ட்டி ஒனுக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க, சூப்பர் ஸ்டாருடைய அடுத்தடுத்த லைனப்ஸ்க்காக உங்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிச்சிருங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.